அத்தியாயம் 11. ஜிம்மியின் கோபம். கருப்பனிடம் பலராம் அவ்வப்போது கேள்வி கேட்பதாகவும் அதற்கு கருப்பன் பதில் சொல்வதாகவும் அவர்கள் இருவரும் முயலோனை தேடினார்கள். அடுத்த டைகர் பட்டத்தை வெல்பவர் யார் என்ற போட்டி இன்று இரவு நடைபெறப் போவதால் அடுத்த தெருவிற்குள் கருப்பனால் எளிதாக செல்ல முடிந்தது. ஆம், மற்ற தெரு நாய்கள் அவனை ஒன்றும் செய்யவில்லை. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு முயலோனை பற்றி விசாரித்தார்கள். ஆனால் எவரும் முயலோனை பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட பொழுது சாயும் நேரம் வந்துவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் டைகரை தேர்ந்தெடுக்கும் போட்டி நடைபெறப் போகிறது. ஆகையால் நாம் இப்பொழுதே நமது இடத்திற்கு செல்வோம் என்று கருப்பன் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரத்தில், அப்படியானால் முயலோனின் நிலைமை என்று பலராம் சற்று சோகம் நிறைந்த குரலில் கேட்டான். எப்படியாவது முயலோன் ஏதாவது ஒரு நாயை பார்த்துவிட்டால் போதும். அந்த நாயை பின்தொடர்ந்து போட்டி நடக்கும் இடத்திற்கு வந்து விடலாம். இதைத்தான் ஜிம்மியும் கூறினார். நான் அவர் சொல்வதையும் சரி, நீங்கள் சொல்வதையும் சரி, நான் மறுத்து பேசவில்லை. ஆனால் அவன் அதற்கு உயிருடன் இருக்க வேண்டும் அல்லவா? அல்லது எந்த பிரச்சனையிலும் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் அல்லவா? பலராம், உனது அனைத்து கவலைகளும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்காகத்தான் இத்தனை நேரம் அவனை தேடுவதற்காக உன்னுடன் நேரம் செலவழித்தேன். ஆனால் இப்பொழுது நான் சென்றாக வேண்டும். இதற்கு மேலும் என்னால் உன்னுடன் நேரம் செலவழிக்க முடியாது. உன்னை தனியாக விட்டுச் செல்லவும் எனக்கு மனம் இல்லை. ஆம், உன் இறக்கை உடைந்த நிலையில் உன்னால் எங்கேயும் செல்ல முடியாது. இரவு நேரம் மிகவும் ஆபத்தானது. ஆதலால் என்னுடன் மரண விளையாட்டு நடக்கும் இடத்திற்கு வா. கண்டிப்பாக அங்கே முயலோன் வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று கருப்பன் கூறினான். தான் இருக்கும் இடத்தை ஒரு முறை சுற்றி பார்த்துவிட்டு வானத்தை பார்த்தான் பலராம். வானம் மெல்ல இருட்டத் தொடங்கிக் கொண்டிருந்தது. ஒருவேளை என் நண்பன் மரண விளையாட்டு நடக்கும் இடத்திற்கு வரவில்லை என்றால், அது முடிந்த பிறகு நீங்கள் என்னுடன் சேர்ந்து கொண்டு இரவெல்லாம் அவனை தேடுவதற்கு உதவி செய்ய வேண்டும். இதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? மரண விளையாட்டு முடிந்து டைகர் என்ற பட்டத்தை ஒருவர் பெற்றவுடன் நம்மால் இப்பொழுது போல் அப்பொழுதும் அனைத்து தெருக்களுக்கும் சுற்றிவர முடியாது. அந்தந்த தெருக்களைச் சேர்ந்தவர்கள் அவர்களது உரிமையை கூறத் தொடங்கிவிடுவார்கள். அதிலும் இரவு நேரம் உரிமை போராட்டம் அதிகமாக நடக்கும். பக்கத்து தெருவிற்கு சென்றாலே அந்த தெருவைச் சேர்ந்த நாய்கள் நம்முடன் சண்டை பிடிக்கத் தொடங்கிவிடுவார்கள். இதுபோன்ற நிகழ்வுகளில் நண்பராக இருக்கும் நீங்கள் ஏன் மற்ற நேரங்களில் இப்படி ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்கிறீர்கள்?
நீங்கள் ஏன் ஒற்றுமையாக இருக்க மறுக்கிறீர்கள்? காட்டில் வாழும் நீங்கள் நகர்ந்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு என்று தனித்துவமான இடம் இருக்குமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு இங்கே தனித்துவமான இடம் உண்டு. இதோ நம்மை சுற்றிலும் இருக்கும் மனித வீடுகளை பார். இங்கே இருக்கும் வீடுகள் இத்தனை பெரிதாக இருக்கின்றன. ஆனால் அதன் உள்ளே வாழ்பவர்கள் 2 அல்லது 3, 4 பேர் தான் இருப்பார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 20க்கும் மேற்பட்டோர் வாழலாம். அதற்காக வீடு இல்லாத ஒருவன் அந்த வீட்டினுள் நுழைந்து உரிமை கொண்டாடினால் எவ்வாறு அதனை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுபோல்தான் இதுவும். நாங்கள் வாழும் தெரு எங்களது வீடு போன்றது. அதை நாங்கள் எவருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். உங்கள் இடங்களை நான் விட்டுக் கொடுக்க சொல்லவில்லை. அவர்கள் வரும்பொழுது அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். பக்கத்து வீட்டு மனிதன் தன் வீட்டிற்குள் அனுமதி இல்லாமல் வந்தால் அந்த மனிதன் அதை ஏற்றுக்கொள்வானா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆனால் பொது இடங்களில் அவர்கள் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். அதுபோலவே நாங்களும் தேவையில்லாமல் எங்களது இடத்திற்கு யார் வந்தாலும் நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம். ஆனால் பொதுவாக ஒரு விஷயம் என்றால் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். ஒருமுறை பெருமூச்சு விட்டுவிட்டு மனிதர்களின் பழக்கவழக்கங்களை பார்த்து நீங்கள் நிறைய கெட்டுப் போய்விட்டீர்கள் என்று பலராம் கூறினான். என்னை மன்னித்துவிடு பச்சை கிளியே. எங்களால் எப்பொழுதும் இந்த விஷயத்தை விட்டுக் கொடுக்க முடியாது. அப்படியானால் என் நண்பனை நான் எவ்வாறு தேடுவது? யார் டைகர் பட்டம் பெறுகிறாரோ அவரை நீ உன் நண்பனாக்கிக் கொண்டாய் என்றால் அவருடன் இன்று இரவு மட்டுமல்ல, எத்தனை நாட்கள் வேண்டும் என்றாலும் நீ எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் டைகர் பட்டம் பெறுபவர் உன்னை நண்பனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எங்களை நண்பனாக ஏற்றுக்கொண்டது போல் அவர்கள் எங்களை நண்பனாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? ஹா ஹா என்று ஒரு முறை சிரித்துவிட்டு, என்னை போல் எல்லோரும் இருப்பார்கள் என்று நினைத்துவிடாதே. மற்றவர்களை விட்டுவிடு. என் நண்பன் ஜிம்மிக்கு உன்னையும் உனது நண்பனையும் பற்றியும் நன்றாக தெரியும். அவனே உனது நண்பனை தேடுவதற்கு வரவில்லை. இந்த நிலையில் மற்றவர்கள் எவ்வாறு வருவார்கள் என்று நீ நினைக்கிறாய்? ஜிம்மி மிகவும் வேகமாக ஓடுவார் என்று டாமி கூறினார் அல்லவா? ஒருவேளை ஜிம்மி இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றால் அவர் எனக்கு உதவி செய்வாரா? அவன் அதற்குச் சம்மதிக்க மாட்டான். ஒருவேளை அவனிடம் பேசி எப்படியாவது உன்னது நண்பனை தேடுவதற்காக கூட அழைத்து வந்துவிடலாம். ஆனால் அவன் காலில் விழுந்து நாம் கூப்பிட்டாலும் அவன் ஒருபோதும் மரண விளையாட்டில் கலந்து கொள்ள மாட்டான்.
இந்த முறை நான் அவரிடம் பேசி பார்க்கிறேன். உன் முயற்சி பலனளிக்காது. சரி, இருந்தாலும் நீ உன்னால் முடிந்தால் முயற்சி செய். இப்பொழுது என் முதுகில் ஏறிக்கொள். நமக்கு நேரம் ஆகிவிட்டது என்று கருப்பன் கூறியதும் அவனது முதுகில் பலராம் ஏறிக்கொண்டான். இருவரும் வேகமாக கருப்பனின் தெருவை நோக்கி சென்றார்கள். அந்த தெருவில் அவர்கள் இருவரும் நுழையும் நேரம். உங்களுக்காக எத்தனை நேரம் தான் நான் காத்திருப்பது? வாருங்கள், நேரம் ஆகிவிட்டது என்று ஜிம்மி கூறியதும் வேகமாக ஜிம்மியின் முன்னால் சென்று, எனக்காக இந்த முறை நீங்கள் மரண விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள முடியுமா என்று பலராம் கேட்டான். இன்று பகல் பொழுதில் நடந்த மரண விளையாட்டு போட்டியில் நம் கண் முன்னாலேயே பலமுறை டைகர் பட்டம் வென்றவர் மரணித்தார். அதை பார்த்த பிறகும் உன்னால் எப்படி இப்படி சொல்ல முடிகிறது? டைகர் பட்டம் வேண்டும் என்று போராடி மரணிப்பதை விட நான் நானாக இருந்து நன்றாக வாழ்ந்து விடுவேன் என்றான் ஜிம்மி. நீங்கள் அதிவேகத்தில் ஓடுவீர்கள் என்று டாமி கூறினார் அல்லவா? அதனால் கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. தயவு செய்து இந்த முறை முயற்சி செய்யுங்கள். நான் டைகர் பட்டம் பெறுவதில் உனக்கு ஏன் இத்தனை ஆசை? ஏனென்றால் பல தெருக்களில் தேடி பார்த்தும் எங்களால் என் நண்பனை கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்னும் நாங்கள் தேட வேண்டிய இடம் நிறைய இருக்கின்றன. அங்கே தேட வேண்டும் என்றால் அதற்கு டைகரின் உதவி எனக்கு தேவை. நீங்கள் டைகர் பட்டம் பெற்று விட்டீர்கள் என்றால் உங்கள் மூலம் நான் என் நண்பனை தேடிக்கொள்வேன் அல்லவா? ஓ, காணாமல் போன உன் நண்பன் உயிருடன் இருக்கிறானா இல்லையா என்பதை அறிய என் உயிரை நீ வாங்குகிறாயா? ஐயோ, என்னை நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். அந்த பட்டத்தை நீங்கள் பெற்று விட்டீர்கள் என்றால் உங்களுக்கும் அது பெருமை தானே. எனக்கு பெருமையும் வேண்டாம், புகழும் வேண்டாம். இப்பொழுது நான் வாழும் இந்த வாழ்க்கையே போதும் என்று பலராமை பார்த்து சொல்லிவிட்டு, கருப்பா, என்னுடன் வருகிறாயா இல்லையா என்று கருப்பனை பார்த்து ஜிம்மி கேட்டான். எதற்காக இப்படி உயிருக்கு பயந்து வாழ்கிறீர்கள்? இவ்வாறு தினமும் பயந்து வாழ்வதற்காகத்தானா என்று பலராம் சொல்லிக் கொண்டிருந்தபோது, ஓ, அப்படியானால் நீ தைரியசாலி. சரி, உனக்குள் தைரியம் இருக்கிறதல்லவா? அந்த தைரியத்தை பயன்படுத்தி நீயே உன் நண்பனை தேடிக்கொள். எங்கள் உதவியை நாடாதே என்று பலராமை பார்த்து சொல்லிவிட்டு, என் நட்பு உனக்கு வேண்டுமென்றால் இவனை நம்முடன் சேர்த்து கொள்ளாதே என்று கருப்பனை பார்த்து ஜிம்மி கூறினான். டேய் கருப்பா, இந்த பச்சை கிளியை மன்னித்துவிடு. இது தனது நண்பனை இழந்த சோகத்தில் நம்மிடம் இவ்வாறு பேசிவிட்டது என்று கருப்பன் சொல்லிக் கொண்டிருந்தபோது அப்படியானால் இன்னொரு முறை இவன் வாயை திறக்கக் கூடாது. திறந்தால் நானே இவனை கொன்று தின்றுவிடுவேன் என்று சொல்லிவிட்டு ஜிம்மி முன்னோக்கி சென்றான். பயப்படாதே, அவன் உன்னை ஒன்றும் செய்யமாட்டான். அதே நேரம் அவன் கோபப்படும்படியாக நீ நடந்து கொள்ளாதே என்று பலராமிடம் மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு என் முதுகில் ஏறிக்கொள் என்று கருப்பன் கூறினான். இந்த மோசமான நாய்களின் நடுவே கருப்பன் மட்டும் எப்படியோ நல்லவராக இருக்கிறான் என்று கருப்பனை பலராம் ஒரு கணம் பெருமிதத்துடன் பார்த்துவிட்டு, உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினான். நன்றி எல்லாம் வேண்டாம், நீ இப்போது என் முதுகில் ஏறிக்கொள் என்று கருப்பன் கூறியதும் பலராம் கருப்பனின் முதுகில் ஏறிக்கொண்டான். உன்னுடைய இந்த நல்ல குணத்தின் பலனாகத்தான் ரோசி உனக்கு கிடைத்துள்ளார் என்று நினைக்கிறேன். நல்ல வேளை ஞாபகப்படுத்தினாய், நான் அவளை மறந்துவிட்டேன் என்று பலராமை பார்த்து சொல்லிவிட்டு, டேய் ஜிம்மி, நீ மரண விளையாட்டு நடக்கும் இடத்துக்கு செல். நான் ரோசியை சந்தித்து விட்டு வருகிறேன். அவளை பார்க்கவே இல்லை என்று ஜிம்மியை பார்த்து கருப்பன் கூறினான். சரி சரி, எங்கே சென்றாலும் சரி, சீக்கிரம் மரண விளையாட்டு நடக்கும் இடத்துக்கு வந்துவிடு, தாமதிக்காதே என்று சொல்லிவிட்டு ஜிம்மி முன்னோக்கி சென்றான். பலராமை சுமந்து கொண்டிருக்கும் கருப்பன் இடது புறமாக திரும்பி ரோசியின் வீட்டை நோக்கி சென்றான்.